ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. புவனேஸ்வரி கோயில் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி சொல்கிறாங்க, அது எப்படி என்னோட புருஷன் இல்லாமல் நீங்கள் எப்படி கோயில் கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது புவனா சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது ஜானகி, உன் இஷ்டத்துக்குலாம் இங்கே நாங்கள் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த முடியாது. அவர் இல்லைன்னா என்ன, ஏன் நாங்களாம் இருக்கோம்ல, நாங்களாம் சேர்ந்து பண்ணுறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஜானகி சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஓடி வராரு. அம்மாமா குளத்துல இருக்கிற மீன் எல்லாமே செத்து போயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சேவல் வேற செத்து கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே அதுக்கு புவனா சொல்கிறாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு அபசகனம் மாதிரி தான் இருக்குது, இதெல்லாம் பார்த்தாலே தெரியலையா, ரகுராம் பேச்சு எடுத்தாலே இந்த மாதிரிலாம் நடக்குது, அதனால ரகுராமை இனிமேட்டு எதுலேயுமே கலந்துக்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஜானகி அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிட்டு சாமி படத்துக்கு முன்னாடி நின்று அழுகுறாங்க. என் புருஷனையும் சீனுவையும் எப்படியாவது ஜெயில இருந்து வெளியில கொண்டு வந்துரு, அவர் மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் சுமத்திக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கேட்கறதுக்கு என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பத்மா பார்வதிங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. பார்வதி வந்து ஜானகி கிட்ட சொல்றாங்க, ஆமா எல்லாரும் உண்மையை தானே சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சிவராமனுக்கு செம கோவம் வந்து பார்வதியை போட்டு அடிக்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்றாங்க, என்னை எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவராமன் சொல்றாங்க, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க, அண்ணியே எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, அவங்கள இன்னும் நீ பேசி பேசி கஷ்டப்படுத்துறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டால் மாயா வந்து சிவராமனை தடுக்கிறாங்க. சித்தப்பா அடிக்கலாம் செய்யாதீங்க, கண்டிப்பா நம்ம சீனுவையும் பெரியப்பாயும் வெளியில கூட்டிட்டு வந்துட்டு அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நம்ம நிரூபிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்ம மாயா வந்து வக்கீல் கிட்ட பேசுறாங்க, சார் எனக்கு வந்து சாருவோட பாடியை மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணா நல்லா இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அது கேட்டால் அந்த வழக்கறிஞர் சொல்றாரு, ஏற்கனவே அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சுல, அப்புறம் என்ன மாயா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மாயா சொல்றாங்க, இல்லை சார் அதுல இருக்கிற ரிப்போர்ட் எல்லாமே பொய் தான், கண்டிப்பா மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த வக்கீல் சொல்றாங்க, சரி மாயா உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மாயா சொல்றாங்க, எனக்கு புவனேஸ்வரி மேலதான் சந்தேகம் இருக்கு, கண்டிப்பா பெரியப்பாவை பழி தீக்கிறதுக்காக தான் அவ சாருவை கொன்றிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஜானகியால நம்பவே முடியல. சே ஒருத்தவங்களை பழி தீக்கிறதுக்காக இப்படியா கொலை கூட செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயா சொல்றாங்க, ஏற்கனவே புவனாவை உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்களே, அந்த ஆத்திரத்துல தான் இவ பெரியப்பாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டா அந்த வக்கீல் சொல்றாங்க, அப்போ இதுக்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சா கண்டிப்பா சாருவோட கொலைக்கு பின்னாடி யார் இருக்கான்றதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம தனாவும் மாயாவும் சாருவோட ஃபோனை தேடி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல மகாலிங்கம் வந்து சாருவோட திங்ஸ் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் மகாலிங்கம் முகத்தில் சாரு இறந்துட்டதா எந்த ஒரு துக்கமும் கிடையவே கிடையாது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க ஏதோ கோல்மால் வேலை பண்ணுறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. நம்ம மாயா வந்து வீட்டுக்கு போயிட்டதுக்கப்புறம் சாருவோட ஃபோனை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மகாலிங்கம் வந்து அந்த ஃபோனை எடுத்துட்டு அவர் காரில் போட்டு கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த காரையே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க.
ஆனால் அவங்களால முடியல. அப்போ அந்த கார் எந்த ரூட் வழியாக போகுதுங்கிறத கண்டுபிடிச்சி எப்படியாவது நம்ம ஃபோனை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனுக்கு கால் பண்ணுறாங்க. சித்தப்பா, நான் சொல்கிற இடத்துல மகாலிங்கத்தோட கார் வந்துகிட்டு இருக்கு, அந்த காரில் தான் சாருவோட ஃபோன் இருக்குது, அந்த ஃபோன் மட்டும் என் கைக்கு கிடச்சிச்சின்னா போதும், எல்லா உண்மையுமே நம்ம நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சிவராமனும் அந்த காரை வழிமறைச்சி ஏதோ ஒரு ஐடியாலாம் பண்ணி ஃபோனையும் எடுத்துடுறாங்க. ஃபோனை எடுத்ததுக்கப்புறம் நம்ம மாயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சித்தப்பா எப்படியாவது அந்த ஃபோனை பத்திரமா வச்சுக்கோங்க, அந்த ஃபோன் மூலமாக தான் நம்ம உண்மையை கண்டுபிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் சாருவோட பாடியை மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் என்ன நடந்திருக்கா அப்படிங்கிற உண்மையை நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட புவனா வந்து அது எப்படி மாயா இந்த அளவுக்கு இறங்குவா, மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் கண்டிப்பாக உண்மை எல்லாமே வெளியில் வரும், அதனால போஸ்ட்மார்ட்டம் பண்ண விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க லிங்கம், நம்மளுக்கு இப்போ வேற வழி இல்லை, அதனால நம்ம சாருவோட டெட் பாடியை சீக்கிரமாகவே எல்லா முறைப்படியும் அடக்கம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட மகாலிங்கம் வந்து அது எப்படி என் பொண்ணுக்கு எந்த ஒரு தீர்ப்புமே கிடைக்காம இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ புவனா மனசில் நினைக்கிறாங்க, இவன் வேற ஒருத்தன், இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் மாயா வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சு அப்புறம் நம்ம எல்லாத்தையுமே கோர்ட்டில் ஏற்றிடுவா, அது தெரியாமல் இவன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு புவனா வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் நம்ம பார்க்குற வேலையை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடுமே பண்ண பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மாயா வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. மாயா வந்ததுக்கப்புறம் புவனானால எதுவுமே பண்ண முடியல. இப்போ எதுக்கு இவ்வளோ அவசரமாக இந்த டெட் பாடியை அடக்கம் பண்ணுறதுக்காக போகிறீங்க, என்ன நடந்தாலும் இந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை தடுத்துடுறாங்க. மாயா தனக்கிட்ட சொல்கிறாங்க, தனா நம்ம எதுக்குமே கவலைப்பட வேணாம், இனிமேட்டு நம்ம கிட்ட ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் கிடச்சிருச்சு, இதுக்கப்புறம் சாருவை யார் என்ன பண்ணா அப்படிங்கிற உண்மை வந்து வெளியில வரும், நம்ம எப்படியாவது பெரியப்பா சீனு இவங்க ரெண்டு பேருமே தப்பு பண்ணலை அப்படிங்கிறத நிரூபிச்சு அவங்கள வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சாரு வந்து கண்டிப்பாக இறந்துருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. இது எல்லாமே புவனேஸ்வரி ரகுராம மாட்டி விடுறதுக்காக பண்ண பிளான். கண்டிப்பாக சாருவை வந்து கொல்ற அளவுக்கு இவங்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்க. ஏற்கனவே ரகுராம பழி தீக்கணும் அப்படின்னு சொல்லி தான் புவனேஸ்வரி தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பழி தீக்கிறதுக்கு சாருவை வச்சு தான் இந்த மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் உயிரோட இருக்கிறவங்கள செத்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் காட்டிட்டு இருந்தாலும் அவங்கள ரொம்ப நாளைக்கு எங்கேயும் அடைச்சி வைக்க முடியாது. புவனா வீட்டில் தான் கண்டிப்பாக சாருவை மறைச்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் நம்ம மாயா வந்து எப்படி கண்டுபிடிக்க போறாங்களோ தெரியல. இந்த சைடு நம்ம புவனாக்கு வயிற்றுல புளிய கரைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ மாயா ஒரு ஒரு எவிடன்ஸாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காளே, ஒருவேளை மாயா நம்மளை பற்றின உண்மை நம்ம தான் எல்லா விஷயத்தையும் பண்ணோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பசுபதி சொல்கிறாங்க, இங்கே பாரு புவனா, நம்மளுக்கு தான் வெற்றி, நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ ஆசைப்பட்ட மாதிரி ரகுராம அசிங்கப்படுத்தி கூண்டுல ஏத்தியாச்சு, இதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் அவனுக்கான தண்டனையை அந்த கோர்ட்டே கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட புவனா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். அந்த ஜானகி காலில் எல்லார் முன்னாடியும் என்னை விழ வச்சு அசிங்கப்படுத்தினால இன்னும் அவனுக்கு நான் எப்படிப்பட்ட அடியெல்லாம் கொடுக்குறேன்னு மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா என்ன கண்டுபிடிச்சாலும் சரி அந்த ரகுராமை ஜெயிலிருந்து வெளியில் கூட்டிகிட்டு வரவே முடியாது. இந்த கோயில் கும்பாபிஷேகம் அந்த ரகுராம் முன்னாடி நடக்கக்கூடாது, ரகுராம் இல்லாதப்ப தான் நடக்கணும், அப்போ தான் நம்ம ஜெயிச்சுட்டதா அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. இந்த சைடு நம்ம மாயா வந்து தீவிரமாக சாரு உடம்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான வழிகள் எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிறது சாருவே கிடையாது. சாருவை தான் நம்ம புவனேஸ்வரி மறைச்சி வச்சிருக்காங்கல்ல, அது வந்து வேற ஒரு டெட் பாடியாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம மகாலிங்கம் வந்து கண்டிப்பாக இதுக்கு கூட்டு சேர்ந்திருப்பாரு. ஏன்னா தன்னோட பொண்ணு இறந்ததுக்கான எந்த ஒரு சோகமுமே மகாலிங்கம் மூஞ்சில தெரியவே இல்லை. என்னதான் இருந்தாலும் இந்த ரகுராம பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இவங்களுக்குள்ள இருக்கு. இந்த சைடு நம்ம ஜானகி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ ருக்மணி பாட்டி ஜானகி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு ஜானகி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஜானகி சொல்கிறாங்க, இந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவரை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அதை நினைக்க நினைக்க எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கத்த அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பத்மா பார்வதி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, ஆமாம் இவங்களுக்கு என்ன கஷ்டம், மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இப்போ அவங்களுக்கு கஷ்டம்னு எப்படி துடிக்கிறாங்க பற்றியா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே இலக்காரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ருக்மணி பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பத்மா பார்வதி, நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்பவே ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னமோ ரகுராம் தான் கொலை பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பத்மா பார்வதி சொல்கிறாங்க, யாருக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு, முதல்ல கோர்ட்டில் தீர்ப்பு வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாரும் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, பேசுங்க, உங்களால் என்ன பேச முடியுமோ பேசுங்க, கண்டிப்பாக அவர் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது அப்போ நீங்களாம் எப்படி பேசுறீங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து பத்மா பார்வதி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பயங்கர கோவத்தோட பேசிட்டு போகிறாங்க. அப்போ மணி சொல்கிறாங்க, பத்மா இருக்கிற டென்ஷனில் நீங்கள் வேற எதுக்கு அண்ணியை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நீங்களும் ஒரு பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி செம்மையாக வெளுத்து விளாசுறாங்க தான் சொல்லலாம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.